ஜிஎஸ்டி குறித்த தொழில் முனைவோர்களின் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப எடுக்கப்பட வேண்டிய ஒன்று அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்லை எல்லாத்துக்கும் வா தனிப்பட்ட முறையில் நான் அழைப்பு கொடுத்துருக்குறேன்னா அது வந்து பொதுவான விஷயம் இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சுக்கூடாதீங்கன்னு தெரியாது சொல்லியிருக்கிறாரு அதை தான் நாம் மறுபடியும் சொல்கிறோம் நாங்கள் திமுக என்பது சொன்னதாக தான் செய்வோம் சொல்வதாக தான் செய்வோம் ஏற்கனவே நான் தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறேன் அமெரிக்கா போகிறது மட்டும் சொல்லிட்டு போனேன் இருக்கே நிருபர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறேன் சம்பந்தப்பட்ட தொழில்துறை அமைச்சர்களோட சொல்லியிருக்கிறாரு சட்டமன்றத்தில் இது பதிவாக இருக்கு ஏற்கனவே எவ்வளவு முதலீடு வந்தது எவ்வளவு பேர் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம் இப்போவும் சொல்றோம் இப்ப வந்திருக்க முதலீடுகள் நூற்றுக்கு நூறு நூற்று தொண்ணூத்தி ஒன்பது சொல்ல மாட்டேன் நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம் சார் இந்த சார் சார் இந்த முதலீட்டு ஒப்பந்தம் தொடர்பாகவும் இந்த வெளிநாட்டு பயணம் தொடர்பாகவும் வெள்ளை வேலைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாகவே கடந்த மூன்று ஆண்டு காலத்துல வந்த முதலீடுகளை பத்தி நான் விளக்கமா சொல்லி இருக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அது குறித்து புள்ளி விபரங்களோடு விளக்கி இருக்கிறாரு சட்டமன்றத்துல தெளிவா அவர் சொல்லியிருக்கிறாரு அதை குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர் மட்டும் இல்லை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படிக்க மறு படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும் அவர் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தப்போ முதல் முதலீடுகளை இருக்க வெளிநாடு போனதாக சொன்னாங்க அதில் பத்து விழுக்காடு ஒப்பந்தம் கூட நிறைவேறல அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு அதை சொன்னா உள்ளபடியே இது அவருக்கு பெரிய அவமானமா இருக்கும் அதனால நல்லா சொல்லுங்க சார் இப்ப கோவையில இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜிஎஸ்டி தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்துல ஜிஎஸ்டி தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு கடினமா இருக்குன்னு பேசின அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் அடுத்த நாள் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு அது எப்படி பாக்குறீங்க ஜிஎஸ்டி குறித்த தொழில் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப எடுக்கப்பட வேண்டிய ஒன்று அதை மக்கள் பார்த்துக்கிட்டு அதாவது தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய நிதி வேணும் அப்படின்னா புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு மத்திய அமைச்சர் உங்களுடைய அந்த கோரிக்கைக்கு பதில் கொடுத்துருக்காரு அதே போல மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ரெண்டுக்கு மத்திய அரசுடைய அந்த பங்களிப்பை இது வரைக்கும் கொடுக்கல நேற்று முன்தினம் கூட மத்திய நிதி அமைச்சர் நான் கடனுதவி பெற்றுக் கொடுத்தோன்னு விளக்கியிருந்தாங்க ஆனா மத்திய அரசுடைய பங்களிப்பு கொடுக்கல இந்த இரண்டு பெரும் நிதி தேவைய வேணும் உடனடியா வேணும்னு வலியுறுத்தி பிரதமரை நீங்க சந்திச்சு வலியுறுத்துவீங்களா நிச்சயமா பள்ளி கல்வித்துறையின் கொள்கை ஏற்றுக்கொள்வது குறித்து தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அதிகார சந்திச்சுருக்காங்க இது குறித்து பிரதம இடத்துல நான் உடனடியாக நேரம் கேட்டு நானும் அது குறித்து வலியுறுத்தி இருக்கிறேன் என்பதை உறுதியோடு சார் அமெரிக்கா பயணத்தின் போது எதிர்பார்த்த அளவு நம்ம முதலீடுகள் பெறப்பட்டிருக்கா குறிப்பா ஏன்னா ஆந்திரா அந்த முதலமைச்சர்கள் அமெரிக்கா பயணத்தின் போது இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேல முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கு அது தொடர்பாக ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிலும் குறைந்த அளவு முதலீடுகள் தான் இந்த அமெரிக்கா பயணத்தின் மூலம் ஈர்க்கப்பட்டதாக ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு அரசியல் நோக்கத்தோடு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இதுல வந்து எங்களுக்கு நம்பிக்கை நாங்க எதிர்பார்த்த விட அதிகமான முதலீடுகள் வந்திருக்கு உறுதியோடு வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் வந்து எந்த அதுல எந்த சந்தேகம் அவசியம் இல்லை என்னங்க நாங்க திமுக என்பது சொன்னதா தான் செய்வோம் சொல்வதா தான் செய்வோம் ஒரே வரையில் சொல்லிடுறேன் இன்னைக்கு வந்து எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வகையில திமுக பவள விழாவை கொண்டாட இருக்கு ஆக நிச்சயமா உறுதியா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று நம்புகிறேன் அது வந்து அவரே தெளிவா திருமாவளவனையும் விளக்கம் சொல்லியிருக்காரு அந்த விளக்கத்துக்கு மாதிரி நான் பெரிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அப்படி இல்லை அவங்க மாநிலத்துக்கு அவங்க உரிமையை தட்டி கேட்டு கேட்டு உரிமை இருக்கு அது மாதிரி நாங்களும் நம்மளுடைய மாநிலத்துக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன வசதி ஏற்படுத்த வேண்டுமோ திருமாவளவனே அதற்குரிய விளக்கத்தை கொடுத்துருக்காது இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்லை எல்லாத்துக்கும் வா தனிப்பட்ட முறையில் நான் அழைப்பு கொடுத்துருக்குறேன்னா அது வந்து பொதுவான விஷயம் இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு கூடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு அதை தான் நான் மறுபடியும் சொல்கிறோம் ஏற்கனவே நான் தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன் அமெரிக்கா போகிறதுக்கு மட்டும் சொல்லிட்டு போனேருக்கே நிருபரங்களை சொல்லிட்டு போயிருக்கிறேன் சம்பந்தப்பட்ட தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு சட்டமன்றத்திலேயும் இது பதிவாயிருக்கு ஏற்கனவே முதலீடு வந்தது எவ்வளவு ஒரு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம் இப்போவும் சொல்கிறோம் இப்போ வந்திருக்க முதலீடுகள் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது கூட சொல்ல மாட்டேன் நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம் அதுக்கான விரைவான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படும் விடக்கூடும் அது வருகிற போது உங்களுக்கு அப்போது சொல்லுவோம்